நம்ம ரியல் கிரியேட்டர்ஸ் அண்ட் கிராபிக்ஸ்ல உங்க பிசினஸ் பிராண்ட எல்லார் வீட்லயும் ப்ரோமோட் பண்ண டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் காலண்டர் திருவிழா ஸ்பெஷல் ஆஃபர் ஸ்டார்ட் ஆகியாச்சு. உங்களோட textile shop, jewellery shop, hotel, departmental store, ரெஸ்டாரண்ட்னு எந்த பிசினஸா இருந்தாலும் உங்க ஷாப் நேமோட பிரிண்ட் பண்ணி தரோம். Daily calendar, gold foil calendar, die cutting கேலண்டர்னு எல்லா மாடல் கேலண்டர்ஸும் ஹோல்சேல் பிரைஸ்ல இப்பவே முன்பதிவு பண்ணுங்க. Special discount plus priority delivery வாய்ப்பு பெறுங்க. கேலண்டர் வியாபாரிகளுக்கு தேவையான பத்து இன்ட்டு பதினைந்து ரெடிமேட் கேலண்டர் அட்டை, பன்னிரெண்டு இன்ட்டு பதினெட்டு ரெடிமேட் கேலண்டர் அட்டை, ஐந்தாம் நம்பர் கேக், ஆறாம் number cake, readymade and plain board, பஞ்சாங்கம், மவுண்டு போன்ற அனைத்து விதமான பொருட்களும் மொத்த விலையில் வியாபாரிகளுக்கு கிடைக்கும். லிமிடெட் பீரியட் ஆஃபர் தான், சோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க பிசினஸ் நேம ஒன் இயர் ஃபுல்லா ஃப்ரீயா அட்வர்டைஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க seven three five eight nine zero six three seven eight and triple nine four two four five one double zero. For address, office Gandhipuram, factory Kuniyamuthur, Coimbatore twelve.